வடபத்திரகாளியம்மன் கோவில் இது. இந்த ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலுடைய மதில் சுவற்றை ஒட்டி தான் இந்த கோயில் இருக்குது. ஸ்ரீரங்கம் கோவில்னு சொல்கிறது பெரும்பாலும் அதை சொல்லுவாங்க. அதை ஒட்டி இருக்கிற அதனுடைய மதில் சுவர் இது. மதில் சுவரை ஒட்டி வடக்கு அலைய அடைய வளைஞ்சான் தெரு அப்படிங்கிறது இந்த தெருவுக்கு பேர். ஆல்ரெடி இந்த கோவில் இதை தாண்டி இருந்துச்சு. அதனுடைய வெளிப்புற கேட்டு வந்து இந்த மரத்துக்கு அந்த பக்கம் இருந்துச்சு. இப்போ வந்து இதை புனர்நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இடித்து சரி பண்ணிக்கிட்டு மேற்கொண்டு அதை விஸ்தீரப்படுத்துகிற வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நாங்கள் நிற்கிற நம்ம நிற்கிற இந்த பகுதிகள் எல்லாமே இந்த சைடில் எல்லாம் சின்ன சின்னதாக சில சிற்பங்கள், தெய்வங்கள் அது மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் உள்ளே வச்சுருக்கிறாங்க. சிலது வெளியே இருக்குது. அதில் இந்த பகுதியில் ஒரு மூணு இருக்கும். மூணு சிற்பங்கள், சின்ன சின்னதாக சிறு தெய்வ வழிபாடுங்கிற மாதிரி சின்ன சின்னதாக வழிபாட்டு தெய்வங்களை சின்னதாக வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு சில பூஜை புனஸ்காரங்கள் வழிபாட்டு இதெல்லாம் செய்வாங்க. அதில் ஒன்று என்னென்னு கேட்டால் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இது இப்போ வந்து இது ஏதோ ஒரு சவுத்தில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் கோயிலின் உட்புறத்தில் இருந்துச்சு. இதில் இருக்கிற செய்தி என்னென்னு கேட்டால் யாருக்கா புரியுதா? எழுதியிருக்கிற வாசிக்க முடியுதா? ரசூலுல்லா மட்டும் இப்போ தெரியுது. ஆல்ரெடி இதில் அவங்க நிறைய வழமையாக பூஜை செய்வாங்க. அது ரொம்ப காலமாக அப்படியே செஞ்சு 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 அது முதல் பகுதி அழிஞ்சு பின்பகுதி மட்டும் தெரியுது. முழுமையாக அதில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டால் நம்மளை நம்மளே யூகிச்சிட முடியும். ரசூலுல்லான்றா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா, அதுதான் இங்கே இருந்துச்சு. ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி என்னன்னு கேட்டால், ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ளே, ஒரு இந்து மதத்தினுடைய வழிபாட்டு தலத்துக்குள்ளே இஸ்லாத்தினுடைய கலிமா தையிபா வந்து உள்ள ஒரு கல் க ஒரு கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்குது. நீண்ட காலமாக ஆனதுனால அது இன்றைக்கி சிதிலமடைஞ்சு போய் இருக்குது. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு மீண்டும் இருக்கிறதும் அழியலாம். அது பாதுகாக்கப்பட்டால், அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணப்பட்டால் அது அப்படி இருக்கிறதாவது மிச்சமாக தக்க வைக்கப்படலாம்னு வைங்களேன். இப்படி எப்படி உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய இமாலய கேள்வி. ஏன்னா சித்தாந்த ரீதியாக பார்த்தீங்கன்னா நேரும் ரெண்டும் ரெண்டு துருவம். வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு சித்தாந்தமும் இன்னொரு சித்தாந்தமும் ரெண்டும் ஒன்றாக முடியாது. ஆனால் ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ள அதை மறுக்கிற இன்னொரு வழிபாட்டு தலத்தினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிற ஒரு கலிமா தையிபா இந்த இடத்துல வந்தது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த நிலப்பரப்பில், குறிப்பாக நாம் வாழுகிற இந்த சமூக இந்த பகுதி அமைப்பில் முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் எவ்வளவு நெருக்கமாக அந்யோன்யமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கல்வெட்டு. இது பரவலாக இந்த பகுதியில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க பெரியவங்க அவங்கள்ட்டெல்லாம் கேட்டதுக்கு இதுக்கு இது என்ன செய்யப்படும்னு கேட்டால் இங்கே ஒரு பச்சை துணி போத்திருப்பாங்க. முஸ்லீம்கள்னால் பச்சை அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அப்படி அல்ல. பச்சை கலரும் நம்ம கலர் தான், எல்லா கலரும் வெள்ளை கலரும் கலர் தான், எல்லா கலரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கலர் தான். நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கலர் இல்லை. ஆனாலும் ஒரு நீண்ட நெடிய காலமாக முஸ்லீம்கள்னால் ஒரு பச்சை கலர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிற வகையில் அப்போ நம்மளை பெருமைப்படுத்துறதுக்காண்டி அவங்க இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த கல்வெட்டை மறைச்ச மாதிரி ஒரு பச்சை கலர் துணி ஒன்று போட்டு போர்த்தி இருப்பாங்க. அவங்க வழிபாடு செய்கிற நேரத்தில் இங்கே பூ போடுவாங்க.
பூவை போட்டு அவங்க செய்கிற மாதிரி இந்த பூ போட்டு பார்க்குற அந்த இது செய்வாங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், நாங்கள் ஏற்கனவே வந்த நேரத்தில் இங்கே உள்ள பையங்க, சிறுவர்கள், பெரியவங்கள்ட்ட எல்லாத்தையும் பேசும்பொழுது சில பேர் சொன்னாங்க இது அல்லா சாமி அப்படிங்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க பட்டாணி ராவுத்தர் அப்படிங்கிறாங்க, இன்னும் இன்னொருத்தவங்க வேற ஒரு பேர் சொன்னாங்க. நான் நம்மளை ரிலேட்டிவ், நம்மளை குறிக்கிற மாதிரியான முஸ்லீம்களை குறிப்பதை போன்ற சொற்களை, பல்வேறு சொற்களை இந்த இதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது நீண்ட காலமாக இந்த பகுதியில் புழக்கத்தில் இந்த மக்களுடைய பயன்பாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. இதில் வேற எந்த மாதிரியான பூஜை புனஸ்காரங்களும் இல்லை, அவ்வளோதான். ஒரு ப பச்சை துணி போர்த்தி இருக்கிறது, பூ போடுறது, அதை தாண்டி மற்ற மற்ற தெய்வங்களுக்கு செய்கிற வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க.
எல்லாமே படையல் பண்ணுவாங்க, எல்லாமே அங்க செய்ய வேண்டியது எல்லாமே செய்வாங்க.
இதுக்கு செய்கிறது அங்கே எல்லாம் மற்ற சாமிகள் செய்கிற மாதிரி இதுக்கும்
அது மாதிரி
பொங்கல்லாம் வச்சு.
பொங்கல் வச்சு மற்ற பூஜைகள் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் செய்வோம். அதுக்கு வந்து சூடம் காட்டுவோம், எல்லாமே செய்வோம். அது மற்ற சாமிகளுக்கு என்ன செய்வோம் அதே இதுக்கு செய்வோம்.
அதே மாதிரி அதே மாதிரியான வழிபாட்டை
மூலஸ்தானத்தை சாமிக்கு என்ன செய்கிறோமோ அதே இதுக்கும் செய்வோம்.
இதுக்கும் செய்வாங்க. அது இங்கே இதை ஒரு வழிபாட்டு முறையை இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்த பகுதியில் ரொம்ப நெருக்கமாக அந்யோன்யமாக முஸ்லீம்களும் முஸ்லீம் இல்லாத மக்களும் இருந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அந்யோன்யம்னு கேட்டால், இந்த மாதிரியான மக்களுக்கு நம்ம பெருமை சேர்க்கணுமே, அவங்கள நம்ம நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள் அவங்க வந்து நிற்கிறாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா அவங்கள நம்ம மரியாதைப்படுத்துகிறோங்கிறத வெளிப்படுத்துறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது, உங்களுடைய ம படங்களை, உங்களுடைய உருவங்களை நாங்கள் உள்ள சிற்பங்களை செதுக்கிக்கிறோன்ற மாதிரியான ஒரு பெர்மிஷன் கேட்கப்பட்டிருக்கு. அது எங்கள் மார்க்கத்தில் அனுமதி இல்லைன்னு மறுத்த உடனே, அப்போ வேறு எதை நீங்கள் பெருசாக மதிக்கிறீங்க, நாங்கள் இதை தான் எங்களுடைய அடிப்படை கொள்கையாக வச்சுருக்கோம் அப்படின்னா, நீங்கள் எதை வழிபடுறீங்களோ நாங்களும் அதை வழிபடுறோம். ஆனால் நம்ம வழிபடுற முறை வேறு, அவங்க வழிபடுற முறை வேறு, ஆனாலும் நாங்களும் அதை வழிபடுறோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய முறைக்கு ஏற்ப அதை எடுத்து ஒரு சிற்பமாக்கி அதை ஒரு கல்வெட்டாக வடித்து அதை தங்களுடைய கோயிலுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்திய சூழலில் நமக்கு தேவைப்படுகிற மிக முக்கியமான செய்தி இது சொல்லுது. நம்முடைய முன்னோர்கள் இந்த ஊரில், இந்த இந்த பகுதியில் அந்நியோன்யமாக அண்ணன் தம்பியா உசுருக்கு உசுராக அப்படி வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ நம்மளை பிரிக்கிறதுக்கு ஏதாவது ச வேலைகள் இங்கே நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நம்ம ஒருபோதும் இடமளிச்சிடக்கூடாது. ஒருபோதும் நம்ம எதிரிகள் கிடையாது. நாம் இன்னைக்கு முஸ்லீம்களாக இருக்கலாம், ஆனாலும் ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறைக்கு பின்னாடி நம்ம தேடி போனால் ஏதோ இந்த பகுதிகளில் இருக்கிற ஏதோ ஒரு சாதியில் ஒரு சாதியாக தான் இருந்திருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள். நம்ம ஒன்றும் அரபு நாட்டு இறக்குமதிகள் இல்லையே. இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய முன்னோர்கள் தான் வேறு வேறு மதங்களில் வேறு வேறு சாதிகளில் கவுண்டராக இருந்திருப்பாங்க, பிராமணராக இருந்திருப்பாங்க, செட்டியாராக இருந்திருப்பாங்க, தலித்தாக இருந்திருப்பாங்க, ஏதோ ஒன்றா இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தவங்க தான் இன்றைக்கி இந்த கொள்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்ம அவங்களுடைய வாரிசுகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருமே ரத்த பந்தம் தான், மாம மச்சான் தான். அந்த உறவை நிலைநாட்டுகிற ஒரு அற்புதமான ஒரு கல்வெட்டு. இந்தியாவின் வேறு எந்த பகுதிகளிலும் இப்படியான ஒரு உணர்ச்சிகரமான ஒரு இது இருக்கிற மாதிரியான தகவல் நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. இது பாதுகாக்கப்பட வேண்டிய, உலகத்துக்கு சொல்லப்பட வேண்டிய, இன்றைக்கு இருக்கிற இந்த பிரிவினை சூழலில் இது மேலும் வலுப்படுத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஒரு வரலாற்று ஆதாரம் இது. நம்ம உங்கள் சார்பில், நம்ம எல்லார் சார்பிலையும் ஐயாவுக்கு கேட்டுக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டால், அதை இன்னும் பழுது நீக்கி, அதில் இருக்கிற அந்த பழுதுகளை நீக்கி அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வர்ணம் பூசி அது
அது மேலே இப்போ எங்களுக்குள்ள ஒரு யோசனைன்னா, பித்தளையில் வந்து அந்த எழுத்து அப்படியே மேலே அது அப்படியே இருக்கட்டும்,
பித்தளை போட்டு ஒரு
சரி சரி
அதை ஒன்றும் செய்யாமல் அதில் பாதி எழுத்தை வந்து முழுசாவே பித்தளையில் கல்வெட்டு மாதிரி அடித்து தகுடு மாதிரி போட்டு, இந்த பாருங்க அந்த கோவில் அங்கே இருக்கு பாருங்க, அது மாதிரி அந்த எழுத்தையே முன்னாடி முன்னாடி போட்டு அப்படியே வைக்கலாம்னு ஒரு யோசனை இருக்கு.
ஆ சரி நல்லது நல்லதுங்க. எங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றியுடையவங்களாக இருப்போம். மக்களுக்கு சொல்வதற்கு அது ஒரு பெரிய பயனுள்ள நம்முடைய ஒற்றுமையை பறைசாற்ற விஷயமா இருக்கும்.
இல்லை, நாங்கள் அந்த யோசனையில் இருக்கிறோம்.
நாங்கள் முழுசாக அதை எழுதி தந்துடுறோம். நீங்கள் அதை கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
அது நீங்கள் பண்ணி கொடுங்க, நாங்கள் செஞ்சு வைக்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனை.
நல்லது இருக்கும்.
இப்போ நம்ம செய்கிற வேலை ஒரு நூறு வருஷத்துக்காவது அது ஞாபகமாக இருக்கும்.
ம் நியாயமா கரெக்டு கரெக்டு.
அப்புறம் பின்னாடி வரவங்க எப்படியோ பண்ணிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறாலும் பார்க்க போகல.
அதுக்கு மேல
நல்லது நல்லது
இப்போ எதுக்கு
போட்டு தனியா இது மாதிரி ஒரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சு அதை செய்யணும்.
நல்லது நல்லது நல்லது.
அதனால தான் ஃபுல்லா எல்லாம் எடுத்து
கிட்டத்தட்ட இதனுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் கணக்கு சொல்கிறாங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ
எங்களுக்கு எழுத்தோ போக்குவரத்தோ கல்வெட்டோ எதுவும் கிடையாது, வாய்வழி செய்தி.
வாய் வாய் வழி செய்தி.
எங்கள் தாத்தா பாட்டன் சொன்னார், அவருக்கு பாட்டன் சொல்லியிருப்பார்,
இது இது கட்டுறப்பயே இது பண்ணியிருக்காங்க.
ஆ
அப்படித்தான் இதெல்லாம் வந்துச்சு.
இது கட்டுறப்பயே கட்டியிருக்காங்க. அந்த இது உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க.
ஆ ஆ
இது எந்த காலத்துல கட்டினாங்கன்னு தெரியல, யாருக்குமே தெரியாது. நான் அந்த ஐநூறு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க.
அதெல்லாம் ஆயிரம் வருஷமே ஆச்சு.
ஆயிரம் வருஷத்துக்கு மேல இருக்கும். அந்த கல்வெட்டுல இந்த காம்பவுண்டால கட்டியிருக்காங்க பாருங்க, கட்டுறப்பயே அந்த இது வச்சு கட்டியிருக்காங்க.
ஆ கரெக்டு. ஆமா, இது வந்து வெளியில இருந்து பதிக்கப்பட்டது இல்லை, கல்வெட்டுலேயே உள்ளது.
அல்ல, ஆமா, உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்காங்க.
ம் நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள்.